சில மர்மங்கள் இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளன. மிகவும் திகிலூட்டும் விஷயங்களை ஆராய்வோம். பதினோராயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டில் ஒன்பது மலையேற்ற வீரர்கள் ரஷ்யாவில் விவரிக்க முடியாத காயங்களுடன் இறந்து கிடந்தனர். அன்றிரவு என்ன நடந்தது என்பது யாருக்கும் தெரியாது. பெர்முடா முக்கோணம், கப்பல்களும் விமானங்களும் எந்த தடயமும் இல்லாமல் மறைந்து போகும் இடம், எதையும் விட்டுச் செல்ல. ராசி கொலையாளி குறியீட்டு கடிதங்களை அனுப்பினான். இரக்கமின்றி கொல்லப்பட்டான். காணாமல் போனான். அவனது பதினோராயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டில் விண்வெளியில் இருந்து ஒரு விசித்திரமான ரேடியோ சிக்னல் விஞ்ஞானிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது.
பதினோரு
இது வாவ் சிக்னல் என்று மட்டுமே அறியப்பட்டது. யாரும் படிக்க முடியாத மொழியில் எழுதப்பட்ட ஒரு மர்மமான கையெழுத்து பிரதி. நிபுணர்கள் கூட அதை டிகோட் செய்ய தவறிவிட்டனர். சில மர்மங்கள் இருண்டவை, ஆழமானவை, மேலும் மிகவும் பயங்கரமானவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று ஆம் ஆண்டு ஒரு மனிதன் ஒரு விமானத்தை கடத்தி மீட்கும் பணத்தை பெற்றுக்கொண்டான். இரவில் குதித்தான். மீண்டும் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
ஒரு முழு காலனியும் ஒரே இரவில் காணாமல் போனது. உடல்கள் இல்லை, எந்த தடயங்களும் இல்லை. ஒரு மரத்தில் செதுக்கப்பட்ட ஒரே ஒரு வார்த்தை, குரோட்டோன்.
ஆயிரக்கணக்கானவர்களால் கேட்கப்பட்ட ஒரு விசித்திரமான குறைந்த ஹம்மிங் சத்தம். விஞ்ஞானிகள் எல்லாவற்றையும் சோதித்தனர். ஆனால் மூலமே இன்னும் தெரியவில்லை. இரண்டு பெண்கள் வேறு ஒருவரின் வாழ்க்கையிலிருந்து இடங்கள், மக்கள் மற்றும் நிகழ்வுகளை நினைவில் வைத்திருந்தார்கள். அவை மறுபிறவிகளா? ஒரு முழு விமானமும் நடுவானில் காணாமல் போனது. நூற்றுக்கணக்கான விமானங்கள். இன்று வரை எந்த சிதைவுகளும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஒருவேளை உண்மை மறைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது நாம் ஒருபோதும் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்காது. மேலும் மர்மங்கள் வேண்டுமென்றால் பற்றி கருத்து தெரிவிக்கவும்.